தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போள மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் கட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முறிச்சே திரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடப் போயவங்க நல்லது கிட்ட தான் தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லேயும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெத்து ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லோருமே ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன்கூடையே புட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே வச்சு உங்கள் மனசுல கவலையின் துன்பம்தான் அதிகமாகவே இருக்குது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற தான் நிறைய நபர்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்து இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாக சனியுடைய வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு உங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன புதுசா என்ன சொல்றீங்க சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க அதிகமாக அதாவது பாத்தீங்கன்னா சனி பயிற்சியானது உங்கள் மார்ச் மாசம் இறுதியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இப்போவும் மீனராசியிலே தான் இருக்காரு வக்கர பயிற்சி ஸ்டார்ட் பண்றாரு அதாவது என்ன இத்தனை வந்து செயல்பட்ட சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் இதுதான் அந்த சனியுடைய வக்கர பயிற்சி என்பதாகும் இதன் மூலமாக கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரமும் நிச்சயம் ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுக்ருபீச்சோட பலன்களும் முழுமையாக கிடைக்கப் போகுது ஏன்னா சுக்ருபீச் ஆனது இந்த ஆகஸ்ட் மாதம் நடுவில் இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு இதன் மூலமாக சுக்ருபீச்சோடய பலன் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பொதுபலனாகவே பார்க்கப்படுது இருந்தாலுமே கூட தனுசு ராஜுக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்பட போகுது இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது போது நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையில்லாமல் இழுந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் அப்படின்றது மிகுந்த ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பயிற்சியோட பலன்கள் வந்து தனுசுராசிக்கு மட்டும் கிடைக்காமல் இருந்தது இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக குரு பயிற்சியோட பலன்கள் வந்து டைரெக்டாக உங்கள் மீது கிடைக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக தனுசுராசுக்கான வாழ்க்கையில் வரப்போகுது பொருளாதாரத்தில் உங்களை யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது விரைவில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினெட்டாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இன்னும் வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைமெட் ஜாப்போ பேங்க் சைடோ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியா இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கள் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவுகள் பார்க்காம உழைச்சுக்கு தெரிஞ்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களே வந்து சேரும் இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய தனுசு ராசி ஆண்கள் வந்து இன்னைக்கு வரைக்குமே திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு அமையபகுது வாழ்க்கை துணையை இழந்த தனுசுராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ இல்லை ஊருக்காரன் தப்பா நினைச்சிருவாங்களோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க எழுத்த வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இதற்காகவே இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்ஸால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பக்கியத்திற்காக எங்கே தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்ல வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம் ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்கும் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே அதாவது டிரைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்க இருவரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தொழில்களை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் மட்டாத இருப்பீங்க ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு யூகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக வைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு எளிமையான பேச்சு திறமையாக கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளியூர் நாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே ரொம்பவும் மன பட்டு வந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நட்கள் உங்க குடும்பத்துல திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க திரைபிரிவசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் தனுஷ் ராசியை வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது சேமிப்பு அப்படின்றது உங்களுக்கு பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்து உங்களுக்கு வரக்கூடிய நட்புகளும் முழுவதுமாகவே முடிய போகுது முடிஞ்சால் ரெண்டாயிரத்து இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது நீங்க நினைச்சு பார்க்காத முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில வரப்போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல தனுசு ராசிக்காரங்க வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த நபர்களிடமிருந்து விட உடனடியாக விலகிக் கொள்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையையும் பெரும்பாலும் சந்திப்பீங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தவறான பழக்க வழக்கங்கள் தவறான தீய பழக்க வழக்கங்கள் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தவறான நண்பருடைய பழக்க வழக்கங்கள் இதன் மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திக்கிறீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவற்றிலிருந்து விலகிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது